இல்ல பேராண்டி, மருந்தெல்லாம் வாங்கிவிட்டப்பா வயலுக்கு தெளிக்கிறதுக்கு. அந்த உரக்கடைக்காரருக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும், பத்தாம போயிடுச்சு. இன்னொரு 1300 ரூபா பேலன்ஸ் இருக்கு, கொடுத்துரு.
சரி தாத்தா, காசுலாம் நான் கொடுத்துக்கிறேன். இங்க பாரு, நீ வயல்ல இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காது, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். யாராச்சும் ஆள் அழைச்சிட்டு போய் வேலை செய்யி. சம்பளம் வேணா நான் கொடுத்துட்றேன் தாத்தா.
ஐயா சாமி முத்துப்பாண்டி, சம்பளம்லாம் கொள்ள காசு கேட்கறாங்கப்பா, வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த பாரு, நானும் உங்க தாத்தனும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா மருந்து போட்டுறோம். இதுக்கு எதுக்கு சம்பளத்துக்கு ஆளை அழைச்சிக்கிட்டு வரேன்னு சொல்ற நீனு?
ஆமாண்டா பேராண்டி, நானும் பஞ்சியும் வேலையெல்லாம் பாத்துக்கிறோம்டா. பிலிமிடா பிலிமி பிலிமிடா.
ஓஹோ, ப்ளூ மீன் சொல்றியா? நம்புறேன் நம்புறேன் தாத்தா. உன்னை நம்பாம யாரை நம்ப போறேன்? இந்த இங்கிலீஷ் பேசுறது மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டிக்க.
டேய், என் இன்டெலிஜென்ட் பார்த்து ரொம்ப உனக்கு ஜெலஸ் ஆகுது.
என்ன ஜலசாவுதா? ஐயோ, அசிங்க அசிங்கமா பேசாத ஐயா. உன்னுகிட்ட மனுஷன் பேசுவானா? நான் போறேன், நீங்க ஏதோ பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, நீ வேலை செய்ய மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கிளவிய நல்லா வேலை வாங்க போறேன்.
Is true, is true. My Perandi is very intelligent boy.
இங்க பாரு, வயலுக்கு வந்து எது வேலை செய்யாம டிமிக்கி கொடுக்கலான்னு பார்த்த அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேயா.
சரிடி பஞ்சு, கோச்சுக்காதடி, வேலை செய்யறேன்டி.
அட ஏய் அலமேலு, என்னடி இம்புட்டு தூரம் வந்திருக்கிற? பஞ்சி, உன்னை பார்த்துட்டு போகணும் தான் வந்தேன். அப்புறம் என்ன? ஆமா, என்ன இது வயல்ல வேலையா? அண்ணன் அவ்வளவு வேக வேகமா போய்கிட்டு இருக்காரு. ஆமாண்டி, மழை பெய்யுதுல நடவு நட்டுருக்குறோம். இந்த நேரத்தில் உரம் தெளிச்சா தானே பயிர் நல்லா விளையும். அப்புறம் விட்டுட்டோம்னா மழை தண்ணியில சேர்ந்து அழுவி போய் பயிரெல்லாம் வீணா போயிடும்டி. அதனால தான் ஐயோ நீ வந்திருக்கிற நேரம் பார்த்து எனக்கு நிற்க கூட நேரமே இல்லை. சரி விடு, இருந்தாலும் சத்த நேரம் இரு, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்தேன். உனக்கு காஃபினா ரொம்ப பிடிக்குமே. உன் மருமகள்கிட்ட வேற சும்மா காஃபி போடு காஃபி போடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பல்ல. இருடி, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்தாரேன். இரு பஞ்சவர்ணா, அவசரப்படாத. இங்க பாரு, என் மருமவ ஒரு வாரமா அவங்க அம்மா உடம்பு சரியில்லை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. எப்படியோ நானும் தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு மேல என்னால தேக்கி வைக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நீ ஏதாச்சும் யோசனை பாசனம் இருந்தா சொல்ல. அச்சோ பாவண்டி, பெத்த ஆத்தாளுக்கு உடம்பு சரியில்லைன்னா புள்ளைய ஒரு வாரமா பார்க்க உடம்பா வச்சிருக்குன்னு சொல்ற. இடே பாவண்டி, அந்த புள்ள போய் பார்த்துட்டு வரட்டும். என்ன அலமேலு நீ இம்புட்டு கொடுமைக்காரியா போயிட்ட? ஏண்டி, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஓ மாமியா கொடுமைப்படுத்துருச்சுங்கிறதுக்காக நீனு உன் மருமகளை கொடுமைப்படுத்துவியா? இங்க பாரு, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும்டி. அப்பேற்பட்ட நீயே உன் மருமகளை தங்கம் தங்கன்னு தாங்குன்னு நான்லாம் நினைச்சேன்டி. இப்போ என்னடானா உன் மாமியாவே மிஞ்சின மாமியாரா நீ இருக்கிறடி. ஏண்டி இப்படி மாறின?
இல்லடி பஞ்சவர்ணா, ரொம்ப இடம் கொடுத்துட்டோம்னா தலைக்கேறி உக்காந்துக்கிறாங்களோ என்னமோன்னு பயம்தான், வேற என்ன? அப்புறம் ஒரு கேட்டவொடனே சரி போயிட்டு வான்னு சொல்லி அமுச்சு விட்றோன்னு வச்சுக்க. அப்புறம் அடிக்கடி நான் எங்கள் அம்மா பார்க்க போகிறேன், அம்மா பார்க்க போகிறேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற ஜாமான் கொண்டு உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டான்னா என்ன பண்ண முடியும்? ஏன் பணங்காசை கூட கொண்டு கொடுத்தா என்னடி பண்ண முடியும்? என் பிள்ளையும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறான். நீ போகிற பக்கம் சரியில்லை அலமேலு. இங்கே பாரு, உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது உன் மருமகன் உன் பொண்ணுக்கிட்ட உங்கள் அம்மாவை போய் பார்க்கக்கூடாது, வீட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னால் உனக்கு எப்படி இருக்கும்? இடியே பெத்த மனசு, நம்ம புள்ள வந்து ஒரு தடவை பார்க்கலையேன்னு என்ன பாடுபட முடியும்? உனக்கு தெரியாதாடி, நீயும் ஒரு பொண்ணு பெத்தவ தானே. நீ சொல்றதெல்லாம் சரி தாண்டி பஞ்சவர்ணம், இருந்தாலும் சரி சரி நான் பார்க்கறேன். அப்புறம் அலமேலே உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், அண்ணன் ஏதாவது நினச்சிக்கிறாரா என்னமோன்னு தான் கேட்கல. அதை ஏண்டி உன் வீட்டுக்குள்ளார நீ இருக்கிற, அதுக்கு எதுக்குடி இந்த பட்டு சீலை? ஐயோ இந்த கழுத்துல அந்த நகையெல்லாம் எப்படி தாண்டி போட்டுக்கிட்டு இருக்கிற? கையில வளையலு, மூக்குல மூக்குத்தி. ஐயோ உனக்கு உடம்பெல்லாம் அரிக்காதடி இதெல்லாம் போட்டுக்கிறதுனால. குளிக்கும் போது கசகசன்னு இருக்காது, பிறண்டு படுக்கும்போது குத்தாது. எப்படி அலமேலு இதெல்லாம் நீ தாங்கிக்கிற? அடி போடி, இதெல்லாம் மரியாதை. நம்ம இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாதான் 10 பேர் ஒரு பெரிய குடும்பம் நினைச்சு நம்மளை மதிப்பாங்க. ஒன்னாட்டம் இப்படி வெள்ளை சிலையை கட்டி நெத்தியில போட்டு கூட இல்லாமல் சுத்திக்கிட்டு இருந்தா நம்மளை இலக்காரமாக தாண்டி பார்ப்பாங்க. அது என்னமோ உன்னோட பிரியம். சரி சரி நான் காஃபி போட்டு தரேன் குடி. இன்னொரு நாளைக்கு வரேன் வீட்டுக்கு, சாவகாசமா பேசுவோம் சரியாடி? இவள்கிட்ட இனிமே குடும்ப விவகாரத்தை சொல்லக்கூடாது. இவ என்னமோ பெரிய ஞானி மாதிரி நமக்கு புத்தி சொல்றதுக்கு வந்துட்டா பாத்தியா? மருமகளால எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும். அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோம்னா நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சி விட மாட்டாளுக. இதெல்லாம் இவளுக்கு இன்னும் ஆள் வரல, அதான் இம்புட்டு இலக்காரமா பேசிக்கிட்டு இருக்கா. வரும்போது என்கிட்ட தானே வந்து சொல்லுவா. அன்னைக்கு இவளுக்கு இதை விட நல்லா நான் புத்திமதி சொல்லுவேன். ஐயோ மானம் ஒரே கருக்களா இருக்கே, அதுக்குள்ள இந்த மருந்தெல்லாம் அடிச்சு விடுவோமா?
அட கடவுளே, சொன்ன உடனே மழை வருது.
ஐயோ இங்க பாரியா, இந்த புறக்கரமா இந்த மலையில நனைஞ்சுக்கிட்டே எங்கேயோ போகுது.
ஏமாடி எம்மோ, இந்த மாதிரி ரேவதி, ஏமா மழையில நனைஞ்சிக்கிட்டு போற? இப்படி வா, இந்த கொடையில வந்து நின்னு கொஞ்ச நேரம்.
அதான் தாத்தா தெரியாம வந்துட்டேன், இப்படி மழை பெய்யுதே. ஐயோ எனக்கு மழையில நனைஞ்சாலே உடம்புக்கு வேற ஆகாம போயிடும் தாத்தா. பெரிய பேசிட்டே இருக்காம இங்க வாங்க. இந்தா இன்னொரு குடம் இருக்கு, இந்தா புடிச்சுக்கிட்டு நின்னுங்க வா. ஓடியா ஓடியா, என்னம்மா ஓடியார பத்தியா?
வலிக்கு விழுந்துடாத, பாத்து வாமா.
ஏற்கனவே 2 நாளா சளி பிடிச்சிருந்தா உடையந்தது மூச்சு வாங்குது தாத்தா.
சரி சரி, இந்த புடி டக்குன்னு இந்த கொடையை விரிச்சு நின்னு.
ஆமா, இந்த மழையில வயசான காலத்துல நீங்க எதுக்கு வயலுக்கெல்லாம் வர்றீங்க? வீட்டுல மட்டும் உட்காந்து என்ன பண்ண போறோம் புறக்கிறோமா? இந்த வயலுக்கு உரமெல்லாம் போடணும், கூலிக்கு ஆள் கூப்பிட்டோம்னா 1000 கொடு 2000 கொடுங்கிறான். சரி காசு கொடுத்தாவது வேலை செஞ்சா பரவாயில்லையே, வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது? அதான் வீட்டுல உட்காந்துருக்கதை நம்ம செய்வோம்ட்டு இப்படி நாங்க கிளம்பி வந்தோம். மழை வந்துருச்சு. இந்த மழை இப்போ கொஞ்ச நேரத்துல போயிடும். இந்த கருக்கள் கலைஞ்சதுன்னா போயிடும். நின்று இந்த மருந்து புற போட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இந்த பாலுக்காரவர் என்ன பண்றாரு? உங்களை அங்க அனுப்பிட்டு அவருக்கு அங்க என்ன வேலை? சும்மா பால் கறந்துக்கிட்டே இருந்தா வந்து வயவெளியும் பார்க்க வேண்டியதானே. இருக்கட்டும், அவரை பார்த்து 4 ஏழு நறுக்குன்னு கேட்கறேன் நான். ஐயய்யா, இதுக்கு தம்மா அந்த காலத்துல உதவியே செய்யக்கூடாதுங்கிறது. உன்னை கூப்பிட்டு சரி மழையில நனையிறியேன்னு செத்த நேரம் நிக்க சொன்னா என் குடும்பத்துல பிரச்சனை உண்டாக்கிட்டு போயிடுவ போல இருக்கு. அவன் ஏற்கனவே எங்களை வயலுக்கு போவாதன்னு தான் சொன்னான். நாங்க தான் சும்மா இருக்கிறத வந்து செய்வோமேன்ட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீ பாட்டி ஏதாச்சும் சொல்லி விட்டு போயிடாத பிறக்கிறமா. அப்படியா, சரி. உங்க குடும்பத்துல என்னால எதுக்கு பிரச்சனை?
Definitely definitely.
இந்தாயா இட்லி வேணும்னா நான் வீட்டுல எல்லாம் இட்லி இருக்கு, நான் எடுத்துக்கிட்டு வரலையே வயலுக்கு. சொல்லியிருந்தா எடுத்துக்கிட்டு வந்திருப்பேன்ல. நான் வேலை சீக்கிரம் முடிஞ்சு போய்ட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு நான் நினைச்சேன். அப்படி மழை வரும்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. ஐயோ, இட்லி வேணும்னா இரு, பேரனுக்கு ஃபோனை போட்டு நான் எடுத்துட்டு வர சொல்றேன்.
இடி பஞ்சி, நான் இட்லியை பத்தி பேசலடி, உனக்கு எதை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது வேற.
<laughs> உங்க ரெண்டு பேரோடையும் சிரிப்பு தான் தாத்தா. அப்பாடா மழை விட்டுருச்சு. இந்தா தாத்தா, நான் கிளம்புறேன். நேரத்தை வேலையை முடிச்சுட்டு நீங்களும் வீட்டுக்கு வந்துருங்க.
உங்க பெருமா, எதுக்கு போற வழியில மறுபடியும் மழை வந்தா என்னம்மா பண்ணுவ? கொடைய கையில எடுத்துக்கிட்டு போ, நாளைக்கு வந்து வீட்டுல கொடு. நாங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஒரு கொடை போதும்.
ஆமா புறக்கரமா போ, என் பேரனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லு. இந்த உதவியெல்லாம் மனசுல வச்சுக்க கொஞ்சம். கிழவியே, உன் பேரனுக்கு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சிட்டேன். இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் ஆக வேண்டியதுதான் மிச்சம். இப்ப நின்று பேச எனக்கு நேரம் இல்லை. அதனால வீட்டுக்கு வந்து 6 அமர பேசுறேன், வர்றேன். பாத்தியா, நம்ம உதவி செய்யும் போது பாட்டி பாட்டின்னா பதிலுக்கு ஒரு உதவி செய்யுதுன்னு கேட்கும்போது கிழவின்னு சொல்லிவிட்டா காலம் அப்படிதாயா இருக்கு. அண்ணே வாங்க வாங்க, என்ன வய பக்கமெல்லாம் வந்திருக்கிறீங்க? இது முக்கியமான சமாச்சாரமாண்ணே?
என்னடா ஐயாச்சாமி இம்புட்டு தூரம் வந்திருக்கிற? நீ இம்புட்டு தூரம் வர்றவன் கிடையாது. ஜம்திங் ராங். அடப்படா கிறுக்கு பையல, இன்னும் அந்த வேலையில நீ விடலையா? இங்கிலீஷ்ல உளறிக்கிட்டு இருக்கிறத. ஆமா, எங்கடா அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குதா மழை? கொடை பிடிச்சிக்கிட்டு நிக்கிற, அது கொடை பிடிச்சிருக்கிற தினுசா பத்தியா? ஏமா பஞ்சி, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாமா அவனை? டே, அவள்கிட்ட என்னடா சொல்ற ஐயாச்சாமி? மழை பெஞ்சிச்சு அதனால கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். வயல் எம்பிட்டு வேலை இருக்கு தெரியுமா? வேலை செய்ய தாண்டா நான் வந்திருக்கிறேன். டேய் டேய், உன் வேலை எப்படி செய்வேன்னு எனக்கு தெரியும்டா. என்னகிட்டே இந்த கதையெல்லாம் நீ விடாதடா. என்னம்மா பஞ்சவர்ணா, கரெக்டா சொல்றேனா? நீ தானே வந்ததுல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, நின்று வேடிக்கை பார்ப்பானே. கொடைய பிடிச்சிருக்கிறான் பாருமா, இவனெல்லாம் எங்கேருந்து தான் இவன் வந்தானோ? இவனை எப்படிமா நீ கட்டிக்கிட்ட?
என்னென்ன பண்ணி தொலைக்கிறது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் எப்படி உட்காந்துருக்கிறேன்.
அடச்சி கிறுக்கு பயலே, கொடைய முதல்ல மடக்குடா. இப்ப சொல்லுங்க சார், என்ன முக்கியமான விஷயமா வந்தீங்களா? டே ரத்தனம், சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு, அதை சொல்லுவோம்னுட்டு வந்தேன். நீ என்ன முடிவு எடுத்திருக்குன்னு தெரியலல்ல, அதான் சரி வீட்டுல சும்மா தானே உட்காந்துருக்கோம், வந்து உன்னிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிடுவோம்ட்டு வந்தேன். நீ என்ன சொல்ற? பஞ்சுக்கிட்டையும் சொல்லு, பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு முடிவு என்ன பண்ணலாங்கிறத எனக்கு ஃபோன் பண்ணி தகவலை கொடு. அடுத்தது என்ன வேணாலும் நம்ம பேசிக்குவோம். என்ன வேணா பேசிக்கலாமா? அந்த வரும்போது கடையில சுண்டல் வேண்டாம் என்னடா நாரப்பையில கையை வச்சுக்கிட்டு வர்ற வெக்கம் கட்டவனே.